இன்னைக்கு வந்துக்கிற இடம் செம்ம விடங்க. ஆமாம், இவங்க ஊர் ஏரிங்க இது. பட்டை போட்டு வச்சுக்கிறேன் அவன்.
ஏய், நாகுப்பூச்சி இப்பதான் சொன்னேன். கேட்க நாகுப்பூச்சி கேட்கறேங்க. நானு வந்து நாலு நாகுப்பூச்சி உங்க அண்ணன் நாடே போட்டு வந்தேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நானே நாகுப்பூச்சி அவுத்து நாடே போட்டு வந்தேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமா அடிக்கிறாரு, லாக் ஆயிடுச்சு, ஈக்குறாரு. பில்லு தான் மாட்டிட்டு வருது அவருக்கு, எதுவுமே அப்படலை. மாமா தூண்டி போட்டிருக்காரு, அடிக்குமா பார்க்கலாம்.
மக்களே இப்போ கண்டாடி போதாங்க மக்களே பார்ப்போம்.
லாக் ஆகுது, ஆகுது, ஆகுது,
படுமுடிச்சு போடுவோம்மா.
லாக் ஆகுதா, ஆகுதா, லாக் ஆகுமா?
இப்போ கண்டாடி போகிறோம்
ஈக்குது, ஈக்குது, ஈக்குது.
அடியே ஆடா, விட்டதுக்கு அப்புறம் அடிக்கிறாரு பாரு.
மாட்டிச்சு, மாட்டிக்கிச்சே, மாட்டிக்கிச்சே.
ஏன் நிப்பாட்டுற மீனை கொண்டு வந்த மீன் மாட்டிக்கிறாக்கா?
ஆமா, அது மீன் மாட்டிக்கிச்சே.
பாருங்க மக்களே, ஜிலேபி 3 கிலோ ஒரு ஜிலேபி.
எங்க மாமா பெரிய மீனை பிடிச்சிருக்காரு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வீட்டில் போய் வறுக்குதான் மக்களே. பாருங்க மக்களே, மக்களே
இன்னொரு ஆட்டுது வருது.
அது லாக் ஆயிடுச்சுடா. அது
மக்களே அதை காட்டுங்க மக்களே, நம்ம குழம்பு வைக்கிறோம்
லாக் ஆயிடுச்சுடா, லாக் ஆயிடுச்சு.
இருக்கிறதுல பெரிய மீன் எங்க மாமா பிடிச்சிருக்காரு.
எவ்வளோ பெரிய மீன் பாரு, 1 கிலோ வருங்க இந்த மீன் மட்டும். வெக்க பருக்கு போட்டு சாப்பிட்டுங்க.
பெரிய மீனை பிடிச்சிருக்கோம். வாங்க,
மக்களே,
எங்க மாமா திரும்பி தூண்டி போட்டிருக்காரு. தூண்டி தான் அங்க இருக்குது, இருக்குது தூண்டி.
மக்களே. இப்போ வந்து கண்டாடி போறாங்க மக்களே.
டக்கடிக்குது, அடிக்குது.
வாங்க மக்களே பார்ப்போம். மைக் எடுத்துக்கணும்.
எங்க மாமா திரும்பி ஈக்க போறாரு.
ஆம், கண்டை பிடிக்க போறார்.
வேற அங்க ஒரு மாமா தூண்டி போட்டிருக்காரு.
இங்க மொத்தம் 3 பேர் தூண்டி போறாங்க மக்களே. தூண்டி சுட்டி இல்லையா, அப்படியே வந்து போட்டு வந்து
இன்னொரு மாமா தூண்டி போட ரெடியா இருக்காரு.
சிவகுமார் மாமா தூண்டி பாரு ரெடியா இருக்காரு.
மாமா அங்க ஒரு மீன் அடிச்சு
லாக் ஆயிடுச்சு.
லாக் ஆயிடுச்சு. இது எங்க ஒரு மீன் வருது. என்ன மீன் வரல சாமி? ஆ மீன் வரல. மீன் நாக்கு பூச்சி தின்னுட்டு போச்சு மக்களே. வாங்க எல்லாரும். எங்க மாமா திரும்பி மீன் தூண்டி போட்டிருக்காரு. அவர் என்ன மீன் பிடிக்கிறாருன்னு பார்க்கும். மாமா தூண்டி கொத்துது. விட்டுருத்து. லாக்கா லாக் ஆயிடுச்சு மக்களே. ஏய் வருது வருது, பெரிய மீனா வருது, பெரிய மீனா வருது.
ஒரு கண்டையா
ஏய் எங்க மாமா அடிச்சிட்டாரு. வாங்க எல்லாரும் சாப்பிட. அடுத்த ஆள் தூண்டி போட ரெடி ஆயிட்டாரு, போட்டாரு.
ஆமா, அவரு
போய் கரெக்டா போட்டிருக்காரு.
போ நரம்பு கீழே வருது, பாத்து.
பாரு மக்களே, வாத்து ஆத்துல மேயுது. எங்கால அடுத்த ஆள் அடிச்சிட்டாரு. மாமா இருக்கிறாரு, பொறுமையா இருக்கிறாரு, நிதானமா பொறுமையா இழுக்கிறாரு, விடுகிறாரு. வருது வருது வருது, வருது, வருது வருது.
வருது வருது கிடக்கு.
ஜிலேபி, பெரிய ஜிலேபி அடிச்சிருக்காரு. ஜிலேபி தூக்கி காட்டு,
இதுவா அதுல ஒரு சின்ன மீன் கிடக்கு, எடுத்து போலாம் வளவுல.
தூக்கி காட்டு.
ப்ளீஸ் ப்ளீஸ்
பாருங்க ஜிலேபி பிடிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு சைஸ் ஆனது.
பெரியப்பச்சி சித்தப்பா அதில் மீன் சின்ன மீன் எடுத்து வா.
அடுத்த ஆள் பிடிக்க ரெடியா இருக்காரு. அடிச்சிட்டாரு. வருது வருது, டைட்டா வருது. இவர் பிடிக்கிறது மட்டும் இருக்கிறதுல பெரிய பெரிய ஜிலேபியா வந்து சேருது. பெரிய பெரிய ஜிலேபியா தான் வருது. ஆஹா சூப்பரு, சிறப்பான சம்பவம். ரெண்டு தூண்டியும் ஒன்னா சுத்திக்கிட்டு வருது.
அது ஜிலேபி ஒன்று கொடுங்க கொடுங்க.
ரெண்டு தூண்டிக்கு ஒரே மீன் வந்து பாருங்க. அடுத்ததா இருக்கிறாரு. குஸ்மா வருதா? காலியா வருது.
ஏ போங்கடா.
அடுத்த ஆள் இழுக்க ரெடியா இருக்காரு. எப்படி ஈக்க போறாருன்னு தெரியல. அடிச்சிட்டாரு. வருது வருது, டைட்டா வந்து லூஸ் ஆயிடுச்சு.
வாசம் பாருங்க கொஞ்சம்.
அடுத்த ஆள் ஈக்கிறாரு. ஒன்னுத்தீங்கண்ணா தொடர்ந்து இழுத்துட்டு போச்சு. பெரிய ஜிலேபி, ஜிலேபி வாங்கிட்டு வா பாக்கோ.
பாருங்க, இந்த ஜிலேபி தான் எங்க மாமா பிடிச்சாரு. மாமா மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு மாமா.
என்ன பண்றா? ஏய் அடிப்படா.
அவர் தான் பிடிச்சாரு இந்த மீனை. பாருங்க, வெறா மீனை பிடிக்கிறதுக்கு எந்த இடத்த கோத்து போட்டு வச்சிருக்கான் பாருங்க. பெரிய அறிவாளி. அது எப்பேற்பட்ட ஜிலேபி போட்டு வச்சிருக்கான் பாருங்க. போடு உள்ள, அப்படித்தான் பாக்கும் உன் நேரத்துக்கு. உள்ள அப்படியே தூக்கி போடு, உள்ள தூக்கி போடு.